கர்த்தருடைய விலையேறப்பெற்ற இனிய நாமம் மகிமைப்படுவதாக. பதிமூன்று பத்து இருபத்தி ஐந்து தமிழ் மாதம் ஐப்பசி இருபத்தி ஏழாம் தேதி இந்த காலை வேளையில இந்த நாளிலே தேவ சமூகத்திலே சகோதர சகோதரிகளாக நாம் இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடும்படி, தேவ வார்த்தைகளை தியானிக்கும்படி நாம் கூடிவரச் செய்த கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரவு முழுவதும் காத்து இன்னொரு நாளை காணும்படி நம் யாவருக்கும் சுகத்தையும் ஜீவனையும் தந்த கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. இந்த நாள் கூடுகையிலே கர்த்தரை உயர்த்தி பாடும்படி மும்பை தானே என்ற பகுதியிலே இருந்து லீலா அம்மாவும் சகோதரி அம்முவும் இணைந்துள்ளார்கள். அவர்கள் கர்த்தரை உயர்த்தி பாடும்படி ஆயத்தமாய் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிப்போம். சூரியநல்லி மூணார் பகுதியிலிருந்து தேவதாசன் செல்வம் அவர்கள் கசப்பு என்கிறதான தலைப்பிலே தியானம் கொடுக்க இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். இணைப்பில் வந்தவர்களுக்காக ஜெபிப்போம். மற்ற சகோதர சகோதரிகளும் சீக்கிரமாக இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி நாம் ஜெபித்துக் கொள்வோம். இந்த நாள் கூடுகையின் ஆசீர்வாதத்திற்காக, பாடல் பாடுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக, தியானம் கொடுக்கிற தாசனுக்காக, ஜபக்குறிப்புகளை கொடுத்து ஜெபிக்கும்படி ஆயத்தமாயிருக்கிற சகோதர சகோதரிகள் யாவருக்காகவும், இணைப்பில் இருக்கக்கூடிய சகோதரர் வசந்தகுமார் அவர்களை ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
வானாதி வானங்களையும் கொள்ளாத அற்புதங்களையும் படைத்த அன்பின் ஆண்டவரே, அருமை ரட்சகரே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களுடைய ஆயுசு நாட்களிலே இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு உங்களுடைய கிருபை நாளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலும் நாங்கள் தகப்பனே உம்முடைய திருநாம மகிமைக்கு ஏதுவாக ஜீவிக்க தகப்பனே உம்முடைய பரிசுத்த ஆவியான ஆவியானவருடைய துணையோடு கூட நடக்க நீர் எங்களுக்கு தேவையான பலனையும் கிருபையும் இரக்கத்தையும் தயவையும் நீங்க பாராட்ட வேண்டுமா நாங்கள் கெஞ்சுக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தாவே தகப்பனே, இன்றைக்கு தகப்பனே காலை நேர ஜெப கூடுகை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. ஒரு மனதோடு உற்சாகமாக இணைந்திருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை நீங்க ஆசீர்வதித்தாங்க ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த ஜெப கூடுகை ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் என் தேவனுடைய பிரசன்னமும் ஆவியானுடைய ஆளுகையும் நிறைந்து காணப்பட இரக்கம் பாராட்டுங்க. பாடக்கூடிய பாடல் கர்த்தாவே, தேவ செய்தி, உம் தகப்பனே ஜெப நேரம் எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதித்தாங்க. இந்த தகப்பன நாளிலும் எங்களுடைய தகப்பனே குற்றங்கள், குறைவுகள், பாவங்கள் எல்லாவற்றையும் திருத்த சமூகத்தில் நாங்கள் அறிக்கை எடுக்கிறோம். எங்களை தயவாக நீர் மன்னிங்க. நீர் எங்களை தகப்பனே மன்னிக்கிற தேவனாக நீர் எங்களோடு கூட இருப்பதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் ஜெப சிந்தையோடு கூட தகப்பனே நாங்கள் காணப்பட நீங்க கிருபை பாராட்டுங்க. இந்த நேரத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. ஆண்டவரும் மேய்ப்பரும் அருமைச்சருமா இருக்கக்கூடிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
அமேன், அமேன். ஜெபித்து உதவிய சகோதரருக்கு கர்த்தர் நாமத்திலே வாழ்த்துக்கள். இப்போது கூட பாடல் நேரம். ஆஹ் லீலா அம்மாவும் சகோதரி அம்முமாக சேர்ந்து பாட இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை கர்த்தரை உயர்த்தி பாடும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பாடல் புத்தகத்தில் முன்னூத்தி அறுபதா அறுபத்தி ஆறாவது பாடல். பாடல்.
துன்பம் உன்னை சூழ்ந்தழை கழித்தாலும் இன்பம் இகழ்ந்தேன் என்றெண்ணி சோர்ந்தாலும் எண்ணி பார் நீ பெற்ற பேராசீர்வாதம், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம். எண்ணி ஒவ்வொன்றாய் கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். கவலை சுமை நீ சுமக்கும் போதும் சிலுவை உனக்கு பளுவாகும் போதும் எண்ணிப்பார் நீ பெற்ற பேராசீர்வாதம்.
கர்த்தர் செய்த யாவையும் விப்பை தாரும்.
எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம். எண்ணு ஒவ்வொன்றாய் கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். நிலம் பொன்னுள்ளோரை நீ பார்க்கும் போது கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் உண்டுனக்கு.
நிலை
பணம் கொள்ள பேச ஆசீர்வாதத்தை பார், பரலோக பொக்கிஷம் வீடும் பார். எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் என்று ஒன்றாய்
கர்த்தர் செய்த யாவும் விவரித்தாரும்.
அநேக துன்பங்கள் உன்னை சூழ்ந்தாலும் அதைரியப்படாதே, கர்த்தர் உன் பக்கம். அநேகமாம் நீ பெற்ற சிலாக்கியங்கள் தூதர் உன்னை தேற்றுவார் பிரயாணத்தில். எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணு ஒவ்வொன்றாய் கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஒரு அருமையான பாடல். கசப்பு என்ற வார்த்தை இல்லை, ஆனா அதுக்கு பதிலா கவலை, சுமை, சிலுவை பழு என்ற வார்த்தைகள். அப்படி சூழ்நிலையில கர்த்தர் எவ்விதமாக நடத்துகிறார், நடத்துவார், அப்படிப்பட்டதான வார்த்தைகள் அடங்கிய அருமையான பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்திய அம்மாவுக்கும் சகோதரிக்கும் கர்த்தர் நாமத்திலே வாழ்த்துதலை தெரியப்படுத்துகிறோம், நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது தியான வேளை. சூரியநல்லி மூணார் பகுதியிலிருந்து இணைந்துள்ள தேவதாசன் செல்வம் அவர்கள் கசப்பு என்கிற தலைப்பிலே தியானத்தை தர இருக்கிறார்கள். இந்த வேளையை தேவதாசன் கரத்திலே தருகிறோம்.
Okay, thank you. நம்முடைய கர்த்தரும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. நாம் கர்த்தருடைய தாசன் சொன்னது போல கசப்பு என்ற தலைப்பின் கீழ் தான் நாம் தியானித்து வருகிறோம். நாம் வாசித்த அநேக வசனங்கள் தான் நமக்கு நினைவுக்கிறது என்றாலும் நாம் வேத வசனங்களை மீண்டும் ஒரு முறை கூட வாசித்து நாம் மற்ற நிலையிலே நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு கர்த்தருடைய தூதன் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒரே ஒரு நிமிஷம், இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றார். இந்த சம்பவம் நமக்கு நிகழ்வு இருக்குது. பேதுரு சமாரியாவிலே பிரவேசித்த போது அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது, அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. அவன் நிமித்தம் நடந்த அடையாள நிமித்தம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மந்திரவாதி, நானும் கைகளை வைத்தால் பரிசுத்த ஆவியானவர் அவன் மற்றவன் மேல் வர வேண்டும் என்று பணத்தினாலே கேட்கிற பொழுது சீமோன் பேதுரு சொன்ன வார்த்தைகளை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த கசப்பு என்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டிலே மிக விசேஷமாக நான்கு வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வாசித்த அப்போஸ்தலர்கள் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், ரோமர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், எபேசியர் நான்கு முப்பத்தி ஒன்னு, எபிரேயர் பனிரெண்டு பதினைந்து. இதுல மிக விசேஷமாக கசப்பை தொடர்பு படுத்தியான வார்த்தைகள் வருகிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு நன்றாக தெரியும், நம்முடைய உள்ளத்துடைய கிளர்ச்சிகள், நம்முடைய மனமும் சரீரமும் ஒரு நாணயத்துடைய இரண்டு பக்கங்கள். நம்முடைய மனம் ரம்மியமாக இருந்தால் சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். நம்முடைய மனம் கிளர்ச்சியாக இருந்தால், கோபதாபமாக அதிக சிந்தனை அளவில் இருந்தால் அது செரிமானத்தையும் உயர் ரத்த அழுத்தத்தையும் சரீரத்திலே உண்டாக்கும். ஆகவே நாணயத்துடைய இரண்டு பக்கங்கள் போல நம்முடைய உள்ளத்துடைய மனதுடைய எல்லா உணர்ச்சிகளும் சரீரத்தை அப்படியே பாதிக்கிறது. ஆகவேதான் பொதுவாக உலக மனுஷர்கள் அல்லது மருத்துவர்கள் சொல்கிறது, எப்போதும் மனதை ரம்யமாக சமாதானமாக எதை குறித்தும் கவலை இல்லாமல் சாந்தமாக மனதை அடக்கியால தியானம் பண்ணுங்கள் என்றெல்லாம் சில வழிமுறைகளை சொல்கிறார். ஆனால் வேதம் இதற்கான மிகப்பெரிய விடைகளை நமக்கு கொடுக்கிறது. ஆகவே இந்த கசப்பு என்பது அது மிகப்பெரிய ஒரு நச்சுத்தன்மையுடைய உணர்ச்சியாகும், சரீரத்தை பாதிக்கக்கூடியது. மாத்திரமல்ல, கசப்பு என்பது கட்டுக்கடங்காத கோபத்தை உள்ளடக்கக்கூடிய ஒரு தீதான நஞ்சாகும்.
நம்முடைய பரஸ்பர உறவுகளை அழித்து விடக்கூடியதுதான் இந்த கசப்பு என்கிற இருதயத்திலே காணப்படக்கூடிய சுவாபம். கடின இருதயத்தையும் ஆரோக்கியமற்ற ஆன்மீக சிந்தனையும் மிக எளிதாக அழித்துப்படக்கூடியது இந்த கசப்பு. நாம் பழைய ஏற்பாட்டிலே ஏராளமான உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். நமக்கு மிக பரிச்சயமான ஒரு உதாரணம் தான் ஆபேல் காயனுடைய சம்பவம். இன்னும் ஏராளமான உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். நாம் இங்கே வாசித்த இந்த வசனம், இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். அவர்களின் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இங்கே வாசித்த அப்போஸ்தலர்கள் எட்டு இருபத்தி மூணு, அவருடைய இருதயம் கசப்பினால் நிறைந்தது. இங்கே நாம் பார்க்கிறோம், அவருடைய வாய் கசப்பினாலே நிறைந்திருக்கிறது. இந்த இரண்டு வசனங்களை நாம் ஒன்று சேர வாசித்தால், ரட்சிக்கப்படாத, மனம் திரும்பாத, மனம் திரும்பாத பாவங்கள் வாழ்க்கையிலே காணப்படும் பொழுது கசப்பும் சலிப்பும் துக்கமும் நம்முடைய இருதயத்தை நம்முடைய சரீரத்தையும் ஒரே போல அது பாதிப்பை ஏற்படுத்து. ரோமர் மூன்று பதினான்கிலே சொல்லப்பட்ட வசனம், அவிசுவாசிகள் உலகம் தோன்றது முதல் இன்று வரை இனியும் இருக்க போகிற தேவனை அறிந்தும் மகிமைப்படுத்தாமல், தேவ வார்த்தைகளை கேட்டும் மனம் திரும்ப மனம் இல்லாமல், பாவத்தை விட்டு ஓயாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே கசப்பும் சலிப்பும் அவருடைய இருதயத்தையும் சரீரத்தையும் பாதிக்கும். பிரியமானவர்களே, மனம் திரும்பாத பாவி நிலையை குறிக்கும் பொழுது ரோமர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினால் நிறைந்திருக்கு. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கலாம். நான் அருமையான சகோதரன் தியானித்த வசனம் தான், ஒரு முறை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
ஒருவனும்
ஒருவனும்
ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாத படிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டா உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும் ஒருவனும் வேசித்தனத்துக்குள்ளாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
நாம் மிக சரியான உதாரணம் வாசித்த வசனத்தில் வசனத்திலே இருக்கு. என்ன இது? ஏசா யாக்கோபின் உதாரணம். ஏசாவை குறித்து நம்ம இங்கே வாசிக்கிறோம். தான் புறக்கணிக்கப்பட்டதாக எண்ணி தேவனுடைய ஆசீர்வாதங்களை என் கையிலிருந்து என் சகோதரன் என்னை தட்டி பறித்தான் என்கிற கசப்பும் விரோதமும் கடும் கோபமும் அவனுடைய வாழ்க்கையை முழுவதுமாக பாதித்தது. இந்த ஏசாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய உதாரணம் தான் இங்கே வாசிக்கப்பட்ட வசனங்கள். ஒன்று, இம்மைக்குரிய வாழ்விற்காக தெய்வீக அனுக்கிரகத்தை புறந்தள்ளினான் ஏசா. ஆகவே அவருடைய இருதயத்திலே தன் சகோதரனை குறித்தான விரோதமும் கசப்பும் மேலோங்கி நின்றது. இரண்டாவதாக, தேவன் தந்த புத்திர சுவிகாரத்தினுடைய பாக்கியத்தை, உரிமையை கனவீனப்படுத்தினான். நமக்கு நன்றாக தெரியும், பண்டைய நாட்கள்ல தகப்பனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைமை பண்பு வைக்கக்கூடிய ஸ்தானம் தான் புத்திர சுவிகாரம். மூத்த முதற் பெயரான முதல் மகன் தன்னுடைய தகப்பனுடைய சொத்திலே இரண்டு பாகம் அவனுக்குரியது. தன் தகப்பனுக்கு பின்பாக குடும்பத்துடைய பெயர் அந்த மகனுடைய பெயரினாலே அழைக்கப்படும் என்ற அநேக விதமான ஆசீர்வாதங்களும் உரிமைகளும் முதற் பேரான மகனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் தன்னுடைய புத்திர சுவிகாரத்தினுடைய உரிமையை ஏசா மிக எளிதாக கனவீனப்படுத்தினார். ஆகவே நாம் வாசிக்கிறோம், வாசித்த பதினாறாம் வசனத்திலே, பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க தேடி அலைந்தான், அவன் ஒருபோதும் அதை காணவில்லை. தன் வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் விட்டு கதறினான். ஆனாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை. அவன் ஒருபோதும் இழந்த ஆசீர்வாதங்களை திரும்ப பெற முடியாதவனாய் அவன் ஆகாதவன் என்ற நிலையிலே தள்ளப்பட்டான் என்று வசனம் சொல்லி. காரணம், ஒரே ஒரு கசப்பும் விரோதம் அவனுடைய இருதயத்திலே எழும்பினது. நாம் மேலே வாசித்தபடி இந்த கசப்பு விரோதம் என்கிறதற்கு விதை போட்டு வளர்ப்பது போல அவன் இருதயத்திலே வேரூன்றி தன்னையும் தன்னுடைய எதிர்காலத்தையும் தன் சந்ததியும் ஒரு சபிக்கப்பட்ட நிலையிலே ஏசா தள்ளினார். பிரியமானவர்களே, ஆகவே யாக்கோபு ஏசாவை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கும் பொழுது, நான் யாக்கோபை நேசித்தேன், ஏசாவை நான் வெறுத்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒருவேளை இந்த கேள்வி இயற்கை நமக்கு வரும், ஏன் தேவன் பட்சபாதம் உள்ளவராய் இல்லை? தேவன் முக்காலத்தை அறிந்தவர், சகல மனுஷனுடைய இருதயத்துடைய நினைவுகளை நன்றாய் அறிந்திருக்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் யாக்கோபு என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆகவே நாணயத்துடைய இரண்டு பக்கங்கள் போல நம்முடைய மனமும் நம்முடைய சரீரமும் ஒரே போல செயல்படும். எபேசியர் நான்காம் அதிகாரத்திலே அதை தான் நாம் வாசிக்கிற முப்பத்தி ஒன்றாம் வசனத்துல, சகல விதமான கசப்பும் நம்மை விட்டு புறம் தள்ள வேண்டும். ஒவ்வொரு எதிர்மறையான சிந்தனையும் நம்முடைய சரீரத்திலே வியாதியை உண்டு பண்ணும் என்பதை நமக்கு நன்றாக தெரியும். பொறாமையும் கோபமும் எரிச்சலும் மூர்க்கமும் பகையும் விரோதமும் கசப்பும் அது நம்முடைய சரீரத்தை பாதித்து வியாதியை கொண்டு வந்து நம்மை இளைக்க செய்யும். ஆன்மீக வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் மிக தேவனுக்கும் மற்ற மனுஷருக்கும் இடையிலே இதுபோல விரோதமும் கசப்பும் உடையவர்களாய் நாம் காணப்படும் பொழுது நம்முடைய சரீரம் வியாதிப்படுவது மாத்திரமல்ல, நம் ஆன்மீக வாழ்க்கையிலே மிக குன்றிய நிலையிலே தள்ளப்படும். இதற்கு நேர்மாறாக பரிகாரம் என்ன? நாம் ஒன்று கொரிந்தியரிலே வாசிக்க முடியும். பவுல் சொல்கிறார், நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறது? நீங்கள் ஏன் ஒரு சகோதரன் செய்த துன்பத்தை மன்னிக்க மனமற்றவர்களாயிரு? பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் இந்த மாம்சத்தில் தான் வாழ்கிறோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில கசப்பும் விரோதமும் பகையும் கோபமும் மனஸ்தாபமும் இவைகளெல்லாம் வந்து போகிறது. யாரும் மறுக்க இடமில்லை. ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகள், தெய்வ பிள்ளைகள் இவைகளை நிதானித்து அறிக்கை செய்து தேவனிடத்திலே ஒப்புரவாகி மற்றவர்களை மன்னிக்கவும் மறக்கவும் நேசிக்கவும் சகித்துக் கொள்ளவும் நானும் நம் ஒவ்வொருவரும் பழகி கொண்டார். இந்த ஆவிக்குரிய பயிற்சியை நாம் ஒவ்வொரு நாளும் எடுத்தால் இந்த கசப்பை நாம் மேற்கொள்ளலாம். நாம் ஆரோக்கியமாய் வாழலாம். மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் வாழ தேவன் கிருபை செய்வார். ஆகவே வரும் நாட்களே நாம் இப்படிப்பட்ட கசப்பும் விரோதமுமான சுவாபங்களை நம்மை விட்டு அகற்றுவோம். நாம் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். நாம் நினைவு கூற வேண்டியது ஏசாவுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம். இம்மைக்குரிய வாழ்க்கைக்காக தெய்வீக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போயிரும். ஒருபோதும் தேவன் தந்த புத்திரசுவிகாரத்தை நாம் உதாசீனப்படுத்த கண்ணீர் விட்டு கதறியும் அவன் ஆகாதவனாய் தள்ளப்பட்டான். காரணம், கசப்பவனிலே வேரூன்றி வளர்ந்து அவன் வாழ்க்கையை சீரழித்து போட்டான்.
இந்த நாட்களில் தேவன் நாம் ஜாக்கிரதையா இருக்க இந்த கசப்பு விரோதத்தை நாம் இருதயத்திலே வளர்த்துடாதபடி அவர்களை அவ்வப்போது அறிக்கை செய்து தேவனோடு ஒப்புரவாகுவோம். மற்றவரிடத்திலே நமக்கு விரோதமாய் எதிர்மறை அவர்கள் பேசின வார்த்தைகளையும் செய்கிறோம் மன்னிப்போம், நேசிப்போம். தேவன் நாம் எல்லோருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். கசப்பு என்ற தலைப்பிலே இந்த நாள் இந்த தியானம் ஒரு அருமையான நிலைமையிலே நாம் கேட்கும்படி கர்த்தர் தாசன் மூலமாக உதவி புரிந்தார். அருமையானவர்களே, கசப்பு அது எப்படிப்பட்ட மனநிலையை பாதிக்கிறது, எங்கெல்லாம் நம்மை கொண்டு போகிறது என்பதை குறித்து தெளிவாக நாம் கேட்கும்படி கர்த்தர் உதவி புரிந்தார். நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு அப்புறப்படுத்தி நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருக்கு முன்பாக சுத்தமாய் இருக்க நம்மை காத்துக்கொள்வோம். தியானத்தை பகிர்ந்து கொண்ட தாசனுக்கு ஜபக்குழுவின் சார்பிலே வாழ்த்துதலை நன்றியை தெரியப்படுத்துகிறோம். தொடர்ந்து தாசனுடைய குடும்பத்துக்காக, ஊழியங்களுக்காக நாம் ஜெபித்துக் கொள்ளலாம். இப்போதும் கூட ஒரு குறித்த நேரத்துக்கு முன்பாகவே இந்த கூடுகையை, இந்த தியானத்தை முடித்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கேட்ட இந்த தியானத்திற்காக தொடர்ந்து நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபக்குறிப்புகளை கொடுத்து ஜெபிக்கக்கூடிய காரியங்களுக்காகவும் நாம் ஆயத்தமாக இருப்போம். இப்போது கூட இந்த நேரத்தில் பாவ அறிக்கையிட்டு ஜெபிக்கும்படி சகோதரர்களில் யாராவது ஒருவர் ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற நல்ல ஆண்டவரை, இந்த அருமையான புதிய நாளின் காலை வேளையிலும் கூட வயதான தாயார் அம்மு மற்றும் இருவரின் வழியாக அருமையான ஒரு பாடலை கேட்க தேவன் இரக்கம் பாராட்டினீங்க. மாத்திரமல்ல, கசப்பு என்ற தலைப்பின் கீழாக கடந்த நாட்களிலே அநேக தேவதாசர்கள் சகோதரர்கள் ஆவிக்குரிய சத்தியங்களை விளம்பி கொடுக்கத்தக்கதான நல்ல ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கிறீங்க. இந்த நாளிலும் கூட அருமையான ஒரு தியானத்தை கர்த்தருடைய தாசன் சூரியநெல்லி பகுதியிலே ஊழியம் செய்கிற செல்வம் அவர்கள் வழியாக பரிசுத்த ஆவியானவர் ரத்தின சுருக்கமாக அப்போஸ்தலரிலே ஆரம்பித்து ரோமர், எபேசியர், கொரிந்தியர் வரைக்குமாக அதனுடைய உதாரண வசனங்களை மேற்கோள் காட்டி கசப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அமைதியை கெடுக்கிறது மாத்திரமல்ல, கசப்பினாலே குடும்பங்களிலே பிரிவினைகள் விரிசல்கள் உண்டாகிறது. அப்படியே சபைகளிலும் கூட கசப்பு ஏற்படுகிறதுனாலே அநேக இடங்களிலே இரண்டு ஆராதனைகள் ஒருவருக்கொருவர் முகத்தை திருப்பி கொண்டு போகிறது. இவை எல்லாவற்றிற்கும் மூல காரணமா இருக்கிறது கசப்பு. இந்த கசப்பில்லாதபடி நாங்கள் பவுல் கொரிந்து சபையிலே நடைபெற்ற நிகழ்வுகளை பார்த்து ஏன் இந்த அநியாயத்தை நீங்கள் சகித்து கொள்ளக்கூடாது என்று கேட்கிறான். அது எத்தனை உண்மையாய் இருக்கிறது. எனக்காக எங்களுக்காக ஒரு குற்றமும் செய்யாத நீர் ஆண்டவரே துரோகிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களை அநியாயத்தை சகித்தீரே, அதுபோல நாங்களும் சகிக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலன் தாருங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளிலே தியானத்தை பகிர்ந்து கொடுத்த அருமையான கர்த்தருடைய தாசனுடைய ஊழியங்கள், ஊழியத்திற்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உமக்கு சித்தமானால் அந்த கீழ்த்தளத்தில் இருக்கிற அந்த வீடை வாடகைக்கு எடுப்பதற்குரிய அட்வான்ஸ் மற்றும் வாடகைக்குரிய தேவைகளை கர்த்தர் நீங்க ஊழியனுக்கு சந்திக்கும்படியா ஜெபிக்கிறோம். இதை லீட் செய்து கொண்டிருக்கிற அருமையான மூத்த கர்த்தருடைய தாசனையும் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கவிருக்கிறோம். ஜெபிக்கவிருக்கிற என்னுடைய எங்களுடைய குற்றங்கள், குறைவுகள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்தமான நிலைமையிலே நாங்கள் ஜெபிக்கட்டும். எங்களுடைய விண்ணப்பம் உம்முடைய பாதத்தை வந்து எட்டட்டும், நீர் பதில் தரட்டும். அந்த நிலைமையிலே ஜெபிக்க ஜெப வேலையை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்தாருங்க. எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பரும் ஆகிய கிறிஸ்து இயேசுவின் இனிய நல் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை உம்முடைய சமூகத்திலே ஏறெடுத்து படைக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன்.